சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
இப்படித்தான் ஒன்பதாம் உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு முதல் உலகத் தமிழ் செம்மொழி மாநாடாக பரிணாம மாற்றம் பெற்றது. இந்த கரும நடந்ததுக்கு அப்புறமா இதை வச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பாடநூல்கள், அப்பந்தான் ஐயா karunanidhi அவர்கள் சமச்சீர் பாடநூல்களை தமிழ்நாட்டினுடைய பள்ளிகள்ல அமல்படுத்துறாரு. அப்படி நடைமுறைப்படுத்தப்பட்ட சமச்சீர் பாடநூல்களுடைய பின்பக்கத்துல இந்த செம்மொழி மாநாட்டினுடைய அந்த முத்திரை, அதோடு சில விவரங்களும் சேர்க்கப்படுது. இதை பார்த்த உடனே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த பாடநூல்களையே தடை செஞ்சாங்க. நான் பத்தாம் வகுப்பு படிக்கும் போது, நான் ஒன்பதாம் வகுப்பு முடிச்சுட்டேன், பத்தாம் வகுப்பு அந்த இடைக்காலகட்டங்கள்லேயே அதை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் பாடநூல்கள் எதுன்னு தெரியாதனால ரெண்டு பாடநூல்களையும் பொதுவாக இருக்கக்கூடிய சில பாடங்களை மட்டும் எனக்கு என்னுடைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு பாடநூல்கள் வருவதற்கு தாமதம் ஆயிடுச்சு. கடைசியா ஜூன் மாதம் பள்ளிகள் திறந்து பாட புத்தகம் வரல. அதற்கு பிறகு பாட புத்தகங்கள் வந்து அந்த பாட புத்தகங்களுடைய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செம்மொழி மாநாட்டினுடைய அந்த பகுதிகளை மறைக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததன் அடிப்படையில நான் என்னுடைய கையால அந்த முதல் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டினுடைய அந்த சில பக்கங்களை நானே பச்சைக்கல் ஸ்டிக்கரை ஒட்டி என்னுடைய பாடப்புத்தகங்கள் உட்பட என்னுடைய என்னுடைய வகுப்புல இருக்கக்கூடிய எல்லாருடைய பாடப்புத்தகங்கள், என்னுடைய கீழே வகுப்பு படிக்கக்கூடிய பாடப்புத்தகங்கள் எல்லாத்தையும் நான் தான் ஒட்டி மறைச்சேன். இந்த பாவங்களை, பாவங்கள் இல்லை, புண்ணியம். உண்மையை சொன்னா அது புண்ணியம். நம் மக்கள் கொல்லப்படுகிறார் என்பதை மறைத்து தனக்கு புகழ் முகுடம் சூட்டிக் கொள்வதற்காக ஐயா karunanidhi செய்த அந்த வேலையை நீதிமன்றமும் கண்டிச்சது. செம்மொழி இன்னொரு முறையும் தூக்கி அடிச்சிருக்குன்னு தான் இந்த விடயத்தை குறிப்பிடணும். அதே நேரத்துல நிறைய பேர் வந்து எனக்கு வந்து புத்தகங்களை பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை கேட்பதையும், அதே நேரத்துல நம்முடைய யூடியூப் கமெண்ட்டுகளை கேட்பதையும் பார்க்க முடியுது. இந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டினுடைய அரசியல் இது குறித்து நீங்க தெரிந்து கொள்ளணும்னா இந்த நூலை கண்டிப்பா வாங்கணும். தமிழக அரசியல் அப்படின்னு காலச்சுவடு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு முழுக்க வெளியான மிக முக்கியமான அரசியல் தலையங்கங்களை ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருக்காங்க. இந்த நூல்ல ஒரு சில செய்திகள் இருக்குது. ஐயா வந்து குரல் பீடம்னு ஒரு விருது அறிவிச்சுட்டு கடைசியில அதை வந்து தனக்கே கொடுக்கணும்னு தன்னுடைய தொண்டர் அடிபுடிகள் எல்லாம் தூண்டி விட்டு உடன்பிறப்புகள் ஊபிகள் வந்து எங்க karunanidhiக்கு தான் முதல்ல வந்து குரல் பீடம் கொடுக்கணும்னு பண்ண அந்த அரசியல் கலைபுரங்கள். அதற்கு பிறகு செம்மொழி அந்த தகுதி கொடுக்கப்பட்ட பிறகு ஐயா ரவிக்குமார் அவர்கள், இப்போ விசிகால இருக்காரு, இதுக்கு முன்னாடி திமுக எம்பியாக இருந்த ஐயா ரவிக்குமார் அவர்கள் சட்டமன்றத்தில் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் ஆற்றிய உரை இதில் முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதற்கு பிறகு ஐயா karunanidhi அவர்கள் தன்னுடைய விளம்பரத்திற்காக அந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தினார் இல்லையா, அதற்காக கடிந்து பலரும் பல கட்டுரைகளை இந்த காலச்சுவடு இதழில் தீட்டினாங்க.
அரச வன்முறையும் ஊடக வன்முறையும் அப்படின்னு பா ஜெயப்பிரகாசம்னு ஒருவர் கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அதுல கடுமையாக ஐயா karunanidhi அவர்களை கழுவி ஊத்தி இருக்கிறாருன்னே சொல்லலாம். படிச்சு காட்டினா நல்லா இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு பகுதியை மட்டும் படிக்கிறேன். ஈழத்தமிழர்கள் மீதான தாக்குதல்களையும் அவற்றுக்கு துணை போகிற காங்கிரஸ் கட்சியையும் திமுகவையும் விமர்சித்து பெரியார் திராவிடர் கழகம் உள்ளிட்ட சில அமைப்புகள் வெளியிட்ட என்ன செய்ய போகிறோம், எமக்காகவும் பேசுங்களேன், இறுதி யுத்தம், கருணாவின் துரோகம், கலைஞர் தமிழின கொலைஞர் போன்ற குறுந்தகடுகள் தேர்தல் களத்தில் விநியோகிக்கப்பட்டன. பல தொகுதிகளில் அவை பொதுமக்களுக்காகவும் திரையிடப்பட்டன. தடை வரும் என்னும் எதிர்பார்ப்பு இருந்ததால் முதல் கட்டத்திலேயே ஆயிரக்கணக்கான பிரதிகளை விநியோகித்து முடித்திருந்தனர். அவற்றின் தாக்கத்தை கண்டு பயந்து போன காங்கிரஸ் கட்சி குறிப்பிட்ட அந்த குறுந்தகடுகளுக்கு தடை கோரி நீதிமன்றத்தை அணுகியது. அதற்கு பிறகு காங்கிரசுக்கு போடும் வாக்கு தமிழினத்துக்கு போடும் தூக்கு அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தலில் செய்த பிரச்சாரங்களினால் காங்கிரஸ் அடைந்த தோல்வி குறித்து, மதுரையில வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வந்து தமிழின படுகொலைக்கு துணை போகும் காங்கிரஸ் அரசை தோற்கடிப்பீர் அப்படின்னு செய்யப்பட்ட அந்த பிரச்சாரம் குறித்து, அதற்கு பிறகு தேவி பாரதின்னு ஒருத்தங்க உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு தீதும் நன்றும் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. நாளை தமிழ் சாகாமல் இருக்க வேண்டும்னு கே பூர்ணச்சந்திரன்றவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. பண்பாட்டு துயரம் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடும் உலகத் தமிழ் ஆய்வுக் கழகம்னு கண்ணன் ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. இந்த கட்டுரைகள் எல்லாம் இந்த காலச்சுவட்டினுடைய இந்த தொகுப்பு இருக்கு. நீங்க இந்த புத்தகத்தை வந்து படிச்சு பாருங்க. இதனுடைய எல்லா கருத்துக்களுமே எனக்கு உடன்பட்டது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இது ஒரு வரலாற்று பதிவாக அன்றைக்கு ஐயா karunanidhi அவர்களை கண்டித்து என்ன எழுதப்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஒரு தொகுப்பு இந்த நூல். அதனால வாங்கி எல்லாரும் வச்சுக்கோங்க. ஒரு வரலாற்று ஆவணமாக நம்ம கையில இது இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லி இந்த காணொலியில நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஞானி அவர்கள் ஐயா karunanidhi அவர்களை கடிதத்தின் வழியாக ஒரு நேர்காணல் செய்கிறாரு. திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு நூல்ல பேராசிரியர் குணா அவர்கள் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை திராவிடத்தின் மீது சுமத்தி இருக்கிறாரு, ஒரு விமர்சன பார்வை முன் வச்சிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா ஐயா karunanidhi அவர்கள்ட்ட கேட்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு தமிழர்கள் வந்து முதலமைச்சராகல அப்படிங்கிறது ஒரு தடுமாற்றம் தான், தமிழர்கள் இந்த விடயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விடயத்தில் மட்டும் குணாவுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பதில் சொல்லி முடிக்கிறாரு. ஆஹ் குணா அவர்கள் எந்த பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக பணிபுரிகிறாருன்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த செம்மொழி மாநாடு ஐயா நடத்தினார் இல்லையா, உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தினுடைய அந்த அனுமதியே இல்லாம அந்த மாநாட்டுல ஆய்வரங்க ஒருங்கிணைப்பாளராக, அந்த ஆய்வரங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஒருவர் இருந்தார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த முனைவர் மா ராசேந்திரன் அவர்கள். அவரை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐயா karunanidhi அவர்களுடைய பரிந்துரையின் பேர்லாம் நியமிக்கப்படுறாரு. நான் தெரியாம தான் கேட்கிறேன், எப்படி பத்து ஆண்டுகள் பேராசிரியராக பணிபுரியாமல் இவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரானார்?
ஐயா குணா அவர்கள் பேராசிரியராக பணிபுரியலன்னு சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த துணைவேந்தர் மா ராசேந்திரன் எதன் அடிப்படையில் எந்த பல்கலைக்கழகத்தில் பத்து ஆண்டுகள் பேராசிரியராக பணிபுரிந்ததன் அடிப்படையில் அவருக்கு துணைவேந்தர் பதவி பரிந்துரைக்கப்பட்டது? நியாயமான கேள்வி தானே? இந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? நிறைய பேர் சொல்றாங்க ஐயா karunanidhi அவர்களுடைய உறவினர் தான் முனைவர் மா ராசேந்திரன், அதற்கு தான் அவருக்கு நிறைய பதவி கொடுக்குறாங்க. இப்போ உலக தமிழாராய்ச்சி மன்ற நிறுவனத்தினுடைய மன்றம் வேற நிறுவனம் வேற, இப்படி பல பதவிகள் கொடுப்பதற்கு காரணம் ஐயா karunanidhi அவர்களுடைய உறவினர் தான் மா ராசேந்திரன். சம்பந்தி முறை வேணும்னு கூட சிலர் சொல்றாங்க. அதனால ஐயா karunanidhi அவர்களுடைய உறவினராக இருந்தா அவருக்கு என்ன பதவி வேணாலும் கொடுத்துருவாங்க. அப்படி தன்னுடைய சம்பந்தியான முனைவர் மா ராசேந்திரனை வைத்து இந்த செம்மொழி மாநாட்டை நடத்தினார். நீ நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மலையேறணும்னா மச்சான் தயவு தேவைங்கிற மாதிரி என்ன பிரச்சனைனாலும் சாதிக்காரன் தயவு தேவைங்கிறது ஐயா karunanidhi அவர்கள் தெரிஞ்சிருக்காரு. ஆனால் சொந்த சாதிக்காரராக இருக்கக்கூடிய சண்முகநாதனை முனைவர் மா ராசேந்திரனை தன் பக்கத்திலேயே வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதும் மிக முக்கியமாக நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒன்று.